நண்பர்களே வணக்கம். இந்த வீடியோ பதிவின் மூலமாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி அவர்களுக்கும் நாம கேட்க வேண்டிய கேள்வி நிறைய இருக்கு. ரேஷன் போக்குவரத்து ஊழல்ல 992 கோடி ரூபாய்க்கு இவ்வளவு பெரிய ஊழல் நடக்குதுன்னு மார்ச் 2025 நாம உங்களுக்கு புகார் கொடுத்தோம். எந்த பிரயோஜனமும் கிடையாது. எந்த வேலையும் செய்யாம இவங்க வந்து இந்த ஊழல் நடக்கட்டும் அப்படின்னு வேடிக்கை பார்க்கறத நம்ம எப்படி சும்மா இருக்க முடியும்? மக்களே, நாம் இவர்களிடம் முன்வைக்கக்கூடிய வலுவான கேள்விகள். நம்பர் 1, முதலமைச்சர் அவர்களே, உங்களுக்கு கண்ணுக்கு தெரியவில்லையா? உங்களுக்கு கண்ணுக்கு தெரியவில்லையா? 39 மண்டலங்கள்லையும் ரேஷன் போக்குவரத்திற்காக போடப்பட்ட 39 டெண்டர்களிலும் இந்த 39 மாவட்டங்கள்லையும் லாரி உரிமையாளர்கள் இவ்வளவு வருடங்களாக யார் ஓட்டி கொண்டிருந்தார்களோ அந்த லாரி உரிமையாளர்கள் ஒருவர் கூட குவாலிஃபை செய்யப்படவில்லை. அவர்களுக்கு திறன் இல்லை. அதாவது லாரி ஓட்டி கொண்டிருந்தவர்களுக்கே திறன் இல்லை என்ற அளவில் டெண்டர் கண்டிஷன் வைத்திருக்கிறீங்க அப்படின்னா இது என்ன மாதிரியான டெண்டர் கண்டிஷன்? பிக்சிங் டெண்டர் தானே. அடுத்த கேள்வி, இந்த 39 மண்டலங்கள்லயும் கிறிஸ்டி குமாரசாமியோடைய நிறுவனங்களான Kandasamy and Co, Karthikeya enterprises, Muruga enterprises என்று முருகர் பெயரால ஆரம்பிச்சு இந்த மூன்றுல இரண்டே இரண்டு நிறுவனங்கள் மட்டும்தான் டெக்னிக்கல் பிட் குவாலிஃபை ஆயிருக்கிறாங்க, திறன் உள்ளவர்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால் இது உங்களுக்கு மோசடியாக தெரியவில்லையா? அடுத்த கேள்வி, இப்படி ஒரே ஆள் வெவ்வேறு பெயர்கள்ல டெண்டர்களை போட்டுவிட்டு இவங்களை மட்டுமே குவாலிஃபை செய்தால் டெண்டர் சட்டத்தின்படி ஆரோக்கியமான போட்டி என்பதே கிடையாது. ஒரே ஆள் தான் வெவ்வேறு பேர்ல வெவ்வேறு வடிவத்துல கொட்டேஷன் கொடுக்க போறாங்க, அவங்க பில் ஆஃப் கொட்டேஷன்ஸ், அதாவது அந்த ஒப்பந்த புள்ளி கொடுக்க போறாங்கன்னு சொன்னா அவர்கள் என்ன வேணாலும் விலை கொடுக்கலாம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாதா? நான்காவது கேள்வி, அந்த ஒப்பந்த புள்ளியை திறந்த பிறகு அந்த ஒப்பந்த புள்ளியில் அவர்கள் கொடுத்த விலை அரசு 288 ரூபாய் நிர்ணயிச்சிருக்கு ஒரு மெட்ரிக் டன்னுக்கு முதல் 8 கிலோமீட்டருக்கு. அந்த நாள் வரை லாரி ஒப்பந்ததாரர்கள் 329 ரூபாய்க்கு ஓட்டி கொண்டிருந்தார்கள் அதிகபட்சமாக. அப்படி இருக்கும் பொழுது 598 ரூபாய்க்கு கிறிஸ்டி குமாரசாமியுடைய இந்த நிறுவனங்களுக்கெல்லாம் நீங்கள் ஒப்பந்தம் கொடுத்திருக்கிறீங்களே, இதனால மிகப்பெரிய ஊழல் நடக்குது அப்படிங்கிறது உங்க கண்ணுக்கு தெரியலையா? அடுத்த கேள்வி, இப்படி அள்ளி கொடுப்பதன் மூலமாக நம்மளுடைய அரசு கஜானா மிகப்பெரிய அளவுல காலி செய்யப்படுகிறது. ஏழை மக்களுக்கு கிடைக்க வேண்டிய ரேஷன் பொருட்கள் ஏன் கிடைக்க மாட்டேங்குது? 20வது நாள் போனா, 25வது நாள் போனா ஏன் பொருள் இருக்க மாட்டேங்குது? அதற்கு காரணமே இது போன்ற நடக்கக்கூடிய ஊழல்கள் தான் அப்படிங்கிறது உங்க கண்ணுக்கு தெரியலையா?
அடுத்த கேள்வி, குரோனி கேபிட்டலிசம். குரோனியிசம்னா என்ன? அவர்களுக்கு தேவையானவர்களுக்கு மிகப்பெரிய அளவுல லாபம் ஈட்டக்கூடிய வகையில இப்படி சட்டவிரோதமாக அள்ளி கொடுப்பதற்கு பேர் தானே. அந்த மாதிரியான ஒரு பொருளாதார மாடலை தான் நீங்க ஃபாலோ பண்றீங்களா? அடுத்த கேள்வி, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பல மாவட்டங்கள் அந்த லாரி உரிமையாளர்கள் எங்களை பங்கெடுக்க விடல, எங்களுடைய வாழ்வாதாரம் நசுக்கப்படுகிறதுன்னு அவர்கள் குரல் எழுப்பிட்டு இருக்கிறாங்களே, அது உங்க கண்ணுக்கு தெரியலையா? கடைசியாக, இனியாவது நீங்கள் நடவடிக்கை எடுப்பீங்களா? ஜூன் 2025 இந்த ஒப்பந்தம் முடியும் என்று டெண்டர் நோட்டீஸ்ல இருக்கே, இது உங்க கண்ணுக்கு தெரியலையா? இதை அப்பட்டமாக மீறி ஜூன் 2026 வரை என்று பணியாணை கொடுத்திருக்கிறாங்களே, மோசடியாக பணியாணை கொடுத்திருக்கிறாங்களே, இது உங்க கண்ணுக்கு தெரியலையா? இப்போ இது எதுவுமே உங்க கண்ணுக்கு தெரியல அப்படின்னு சொன்னா நீங்க எதற்கு முதலமைச்சர்? சக்கரபாணி அவர்களே, நீங்கள் எதற்கு உணவுத்துறை அமைச்சர்? உங்களை போன்றவர்கள் முதலமைச்சராகவும் உணவுத்துறை அமைச்சராகவும் இருந்து இப்படி ரேஷன் துறையில மக்கள், ஏழை மக்களுக்கு போக வேண்டிய பணம் களவாடப்படுவதை கண் முன்னே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னா உங்களுக்கும் இந்த ஊழலில் பங்கு இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். மார்ச்சுக்கு முன்பு உங்களுக்கு தெரியவில்லை என்றால் அது வேறு கதை. மார்ச்சுக்கு பிறகும் 3 மாதங்கள் ஆகியும் நீங்கள் இதன் மீது நடவடிக்கை எடுக்காமல் இந்த நேம் போர்டை மாத்திருங்க, Tamil Nadu civil supplies corporation, Christie supplies corporation மாத்திருங்கன்னு name board கொடுக்க வந்த எங்களை கைது செய்தீர்களே, யாரை நீங்க கைது செய்யணும்? கிறிஸ்டி குமாரசாமியை தானே கைது செய்யணும். இது உங்களுக்கு நியாயமாகப்படுகிறதா? மக்களே, இது போன்று நம்ம அடுக்கடுக்கான பல கேள்விகளை முதலமைச்சர் முன்பு வைப்பதற்கு காரணம் மக்களுடைய அழுத்தம் ஒன்றே. இதுல ஆளுங்கட்சி, எதிர்கட்சி போன்ற பல கட்சிகள் இருக்கலாம். எல்லாம் கிறிஸ்டி நிறுவனத்திற்கு சார்பாக எப்படி இயங்குகிறார்கள் என்று நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். போன அரசுல நடந்த ரேஷன் பருப்பு ஊழலாக இருக்கட்டும், அந்த ஊழல்ல இன்னி வரைக்கும் நாம் நடக்கக்கூடிய நீதிமன்றம் வரைக்கும் போய் போராடிட்டு இருக்கிறோம். மற்றொரு புறம் இந்த ஆட்சியில இவ்வளவு பெரிய ஊழல் அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. சோ யார் கேள்வி கேட்பாங்க? இந்த ஒப்பந்தத்திலேயே மத்திய அரசாங்கத்துடைய ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியாவோட இடியும் டெண்டர் குழுவுல இருக்கிறாங்க. பாஜக அரசும் திமுக அரசும் சேர்ந்து ஊழல் செய்கிறது. ஸோ யார் கேள்வி கேட்பாங்க? நல்லா புரிஞ்சுக்கோங்க. வெளியில என்ன வேணா சித்தாந்தம் பேசலாம் இவர்கள், வெளியில என்னெல்லாமோ ஐடியாலஜி வச்சு ஃபைட் பண்ணலாம். அடியில நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல மிகப்பெரிய அளவுல கூட்டு சேர்ந்து எப்படி ஊழல் செய்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
நம்மளுடைய வரிப்பணம் எப்படி களவாடப்படுகிறது இவர்களால் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணம். அப்போ இதை நாம் பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாது. தொடர்ந்து குரல்களை எழுப்பிக் கொண்டே இருப்போம், தொடர்ந்து கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருப்போம். இவர்கள் இந்த ஒப்பந்தத்தை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். இந்த ஊழல்வாதிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். FIR பதிவு செய்து இந்த இழந்த பணத்தை மீட்டெடுக்க வேண்டும். இனியாவது பணம் இழக்காமல் இதை உடனடியாக ரத்து செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடவடிக்கை எடுக்கும் வரை Arappor தொடரும்.
Arappor இயக்கத்துல இணைஞ்சு என் ஓட்டு விற்பனைக்கல்ல அப்படிங்கிற விழிப்புணர்வு பிரச்சாரத்தை உங்க பகுதிக்கும் எடுத்துட்டு போகணும்னு நினைச்சீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கிற லிங்க்ல பதிவு பண்ணுங்க. இல்லைன்னா 7200020099 அப்படிங்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்க விருப்பத்தை நீங்க தெரிவிக்கலாம். இல்ல Arappor இயக்கத்துக்கு பொருளாதார ரீதியா நான் ஆதரவு அளிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா donate.arappor.org அப்படிங்கிற லிங்க்ல போய் நீங்க நன்கொடை அளிக்கலாம். Arappor இயக்கத்தோட அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மற்றும் எக்ஸ் பேஜஸை ஃபாலோ பண்ணுங்க. யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. தவறாம அவங்க பதிவுகளை உங்க நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாரோட ஷேர் பண்ணுங்க.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.